Bigg Boss Tamil season nine சரியான அடிங்க திவ்யாவுக்கு, டெய்லி வச்சு பொழக்கிறாங்க. அப்புறம் சாண்ட்ரா நடிக்குது பாருங்க நடிப்பு, கடைசியாக பிரச்சனை சேவ் பண்ணிட்டாங்க. கேவலமாக பண்ணுறாங்க இந்த மூணு பேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி வந்து ஃபிஃப்டியத் எபிசோடு, நாளைக்கு ஃபிஃப்டியத் டே. ஸோ இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா சாண்ட்ராவை கேட்குறாங்க வந்து, சாண்ட்ரா கோவமாக இருக்கீங்களா என் மேலே, அப்படிலாம் நீங்கள் கோவப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கன்சோல் பண்ணுறாருங்க வந்து விஜய் சேதுபதி. டாபிக் என்ன எடுக்கிறாருன்னா, ஃபிஃப்டியத் எபிசோட்னால இவங்கெல்லாம் ஐம்பது நாள் ஆச்சு, இவ்வளோ நாள் தாக்கு பிடிச்சி எப்படி இங்கே இருக்காங்க, எப்படி தாக்கு பிடிச்சி இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு யாரை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அரோரா வந்து வன்மத்தின் உச்சத்தில் ரம்யாவையும் பார்வையும் சொல்லுது. இவங்கெல்லாம் ஒரு ஒரு தடவையும் நான் ஒரு ஒரு வாரமும் நாங்கள் எவிக்ட் ஆகிட்டு போவாங்க போவாங்க போவாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன் சார், ஆனால் தப்பிச்சு தப்பிச்சு இங்கே இருந்துக்கிட்டே இருக்காங்க சார் அப்படிங்கிற மாதிரி அரோரா சொல்லுதுங்க. ஏண்டி நீ எப்படி வெளில வருவேன்னு நாங்கள் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம், வெளியில் வாமா வாமான்னு. இது என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு பாருங்க அரோரா. அதாவது இந்த விஜய் டிவி மாமா டிவி பார்க்குற வேலைனால இதெல்லாம் இந்த மாதிரி பேசுது. திவாகர்லாம் வெளில இருக்கார், சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. அப்புறம் எல்லோரும் ரம்யாவை அடிக்கிறாங்க. ஏன்னா ரம்யாவை டார்கெட் பண்ணிட்டாங்க. அடுத்த வாரம் ரம்யா வந்துடும்னு நினைக்கிறேன் வெளியில். மேபி ரம்யா வர்றதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது, வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்புறம் வியானாவும் ரம்யாவை அடிக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, சைலண்டாக இருக்காங்க, திடீர்னு வைலண்டாக வராங்க, அப்புறம் சைலண்டாக வராங்க, வைலண்டாக வராங்க, இப்படியே இருந்து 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 அவங்கள யார் டச் பண்ணாலும் அடிச்சுட்டு அப்படியே உட்காந்துக்கிறது. ஸோ வேறு எதுவும் பண்ணுறது கிடையாது, இப்படியே ஓட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வியானா போட்டு அடிச்சிச்சு. அப்புறம் வி வினோத் வந்து என்னென்னா அக்செப்டன்ஸ் இல்லை அவங்களுக்கு, அவங்கள குத்திட்டா ஒரு மாதிரி கவலைப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து பேம்பரிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும் போல் தோணுது அப்படிங்கிற மாதிரி வினோத் ஒரு அடி. அப்புறம் பாரு, திவ்யா, சாண்ட்ரா மூணு பேருமே சேர்ந்து விக்ரம் அடிக்கிறாங்க. பாருவும் அடி, விக்ரம் அடி, வஞ்சி வெஞ்சன்ஸில். திவ்யாலாம் கொலை காண்டில் இருக்குது, விக்ரம மரண அடி. சாண்ட்ராவும் கொலை காண்டு, விக்ரம இன்னொரு அடி. அப்புறம் விக்ரம் வந்து சாண்ட்ரா பாரு, எப்ஜியாவும் சாண்ட்ராவையும் பாரு. அதாவது என்னென்னா சரியான அடிங்க ரெண்டு பேருக்கும் பகுந்து எடுத்துட்டாங்க. அதாவது பாரு சொல்லியிருக்கும் போல், மச்சான் இந்த கேமே என்னென்னா கத்துறது சண்டை போடுறது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கும் போல் ஒரு தடவை. அப்படியே நீ சண்டை போட்டு கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கும் போல். அதை போட்டு உடச்சிட்டாங்க. அப்புறம் சாண்ட்ராவையும் அடிக்கிறான். அதாவது கத்துறீங்க பண்ணுறீங்க நான் கிழிக்கிறேன்ட்டு வந்தாங்க. கடைசியில் பார்த்தா இவங்கெல்லாம் வந்து கத்தி கிழிச்சிக்கிட்டு இவங்க அப்படி எங்களை மாதிரி மாறிட்டாங்க. நாங்கள் எங்களெல்லாம் பிரித்து விட்டு இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க மாதிரி போட்டு உடச்சிட்டான். சாண்ட்ராவை விக்ரம் சொல்கிறான். அதாவது என்னென்னா, நாங்கள் சொல்கிறது எங்ககிட்ட சண்டை போடுறது ஓகே சார், பிக் பாஸ் சொல்கிறதே மதிக்க மாட்டேன், பிக் பாஸ் சொல்கிறதுக்கே ஏட்டிக்கு போட்டியாக பண்ணுவேன் அப்படிங்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா இவங்கெல்லாம் கேமை புரிஞ்சுக்கிட்டாங்களா என்னன்னே தெரில சார், இவங்கெல்லாம் எப்படி சார் இங்கே இருக்காங்கன்னே தெரிலன்னு போட்டு அவன் ஒரு அடி வலுவாக அடிச்சு விட்டாங்க. கனி எப்போதுமே அது வெஞ்சன்ஸ் பாரு பாருவை சொல்லிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பையன் இருக்கான் பாருங்க கமருதீன், கமருதீன் வந்து அரோரா கூட ஏதோ சண்டையா என்னன்னு தெரில, ஒரு வாக்குவாதம் போல் போய் இன்றைக்கி போய் பார்வோட உட்காந்துட்டாங்க. கடுப்பாயிருச்சு, அது செம காண்டாயிருச்சு அரோரா. பாரு கொஞ்சம் ஜாலியாயிருச்சு. அப்புறம் நாமினேஷன்ஸை யார் யார் டிஸ்கஸ் பண்ணுறா அதை பற்றி பேசலாமா சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு நாமினேஷன்ஸை பற்றி கேட்குறாங்க. சாண்ட்ரா குரூப் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கனி பேச்சை கேட்டுக்கிட்டு Prajean சாண்ட்ராவை நாமினேட் பண்ணுறாங்க. பார்வா தான் சொன்னிச்சு, கனி பேச்சை கேட்டுட்டு பண்ணுறாங்க, என்னெல்லாம் கனி பேச்சை கேட்டுட்டு தான் பண்ணுறாங்க, மொத்தமாக சேர்ந்து குத்துறாங்க, வீடே என்ன குத்தும், இருந்தாலும் கனி இன்ஃப்ளூயன்ஸோடு தான் என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா குரூப் சொல்லுது. யார் யார்? பாரு, பிரஜைனு, அப்புறம் திவ்யா, இந்த கு குரூப்பெல்லாம் சொல்லுது. அப்புறம் கனி குரூப்பு பாரு பேச்சு, பாரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி, பாரு பேச்சில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி எங்களை குத்துறாங்க. விக்ரம், சபரி, கனி, கெமி எல்லாரையும் இவங்க குத்துறாங்க அப்படி மாதிரி அந்த குரூப்பு நாமினேட் பண்ணுறாங்கன்னு போட்டு அடிக்கிறாங்க, மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. டிஸ்கஸ் பண்ணுறது ஓப்பனாக தெரியும்னா சாண்ட்ரா, Prajean, திவ்யா, பாரு இவங்க தான் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. பாரு கூட சில டைம் இருக்காது, பார்வை குட்டிச்சாத்தான்னு சொல்லிட்டு ஒதுக்கிடுவாங்க. ஒதுக்கிட்டு அவங்க டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் பாரு வந்து விவரமாக அப்படி ஒரு கேம் ஆடி விட்டு எப்படியாவது எல்லோரையும் நாமினேஷனில் கொண்டு வரதுக்காக அது ஒரு பிளான் பண்ணிட்டு அது எஸ்கேப் ஆயிரும். கடைசியில் என்னென்னா இவர் வான் பண்ணுவார்னு பார்த்தா யாரையுமே வான் பண்ணலைங்க. விஜய் சேதுபதி யாரையுமே வான் பண்ணல. வான் பண்ணி ஏதாச்சும் வந்து கண்டிச்சு விடுவார், என்ன பண்ணாதீங்கன்னு பண்ணவே இல்லைங்க. பார்த்தா போய் அரோராவை ஃபஸ்ட்டு சேவ் பண்ணி விட்றாரு. அரோரா போய் ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுறீங்களே, உங்களுக்கெல்லாம் வந்து அறிவு இருக்கா விஜய் சேதுபதி? சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்புறம் எல்லாரையும் சேவ் பண்ணி விட்டார், இதை பற்றி பேசவே இல்லை. அதுக்கப்புறம் எல்லாரையும் சேவ் பண்ணி விட்டு Prajean, ரம்யா, கெமியை மட்டும் தனியாக உட்கார வச்சு இந்த மூணு பேரில் யார் சேவ் ஆவா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. யார் வெளில போவான்னு கேட்குறாரு. அதில் வந்து பார்வை சொல்லுது, வன்மத்தில் கெமியை சொல்லுது. அப்புறம் எஃப்ஜே சொல்கிறான், ரம்யாவை சொல்கிறான். அப்புறம் எஃப்ஜே கேப்டன்சி நல்லா இருந்துச்சு உண்மையிலே. அதை வந்து நல்லா இருக்குன்ட்டு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாரு. எஃப்ஜே அவனோட கேப்டன்சி நல்லா இருந்துச்சு, அவனோட பாராட்டுகள்னு சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாரு. ம் ஒன்றுமே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. கேப்டன்சி டாஸ்க் நல்லா இல்லைன்னா போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. இவன் நல்லா பண்ணதுக்கு ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஒரு கிரெடிட்டும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. அப்புறம் திரும்ப ரம்யா சேவ் பண்ணி விட்டாரு. எல்லாருக்கும் ஷாக்கு, ஆஹா ரம்யா சேவ்டா, ஓ இந்த செவரு எத்தனை பேரை தான் காவு வாங்க போகுதுன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி டைலாக்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஹாட் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா பிரஜைனி கெமியை உட்கார வச்சுருக்காங்க. அவர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு டாஸ்க் வச்சு தான் வெயிட் பண்ணுறாங்க. நான் வெயிட் பண்ணல, கார்டெலாம் கொண்டு வரல. பிக் பாஸ் என்ன சொல்கிறாரோ அந்த டாஸ்க்கை படித்து, டாஸ்க் லெட்டரை படிச்சுட்டு அந்த என்ன டாஸ்க்கோ அதை செஞ்சுட்டு யார் வெளில வராங்கிறத நான் தனியாக பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு போய் ரெஸ்ட் எடுக்க போயிட்டார். அப்புறம் வைக்கிறாங்க மாருதி விக்டோரியஸுக்கு ப்ரொமோஷனு. அதுக்கு என்ன பண்ணாங்க, ரெண்டு காரியை வந்து உள்ளே அனுப்பி விட்றாங்க. ரெண்டு காரை, ரெண்டு காரில் ஒரு ஒரு கார்லேயும் Prajean ஒரு காரில் ஏறணும், கெமி ஒரு காரில் ஏறிக்கணும். ஏறிக்கிட்டு அந்த கார் ரெண்டுமே வெளியில் போயிடும்.
வெளியில் போயிட்டு எந்த கார் உள்ளே வருதோ அவங்க சேவ்டு, எந்த கார் வந்து உள்ளே வரலையோ அந்த காரில் யார் இருந்தாங்களோ அவங்க எவிக்டட். அதான் டாஸ்க்கு. இது என்ன சந்தேகமாக இருக்குன்னா, பிரஜைனை கூட்டிகிட்டு வெளில போகிறாங்க, கெமியை கூட்டிகிட்டு வெளில போகிறாங்க. டிரைவர்கிட்ட போய் கேட்டு எதுவும் தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அது ஒன்று இருக்குது. பிரஜைனை காப்பாற்றுறதுக்கு வெளில போய் டிப்ஸ் எதுவும் கொடுக்கறதுக்காக பண்ணுறாங்களா, இல்லை ப்ரொமோஷனுக்கு முழுக்க முழுக்க ப்ரொமோஷனுக்கு மட்டும்தான் பண்ணுறாங்களான்னு தெரியல. அதுதான் ஒன்றும் புரியாமல் இருக்குது. அப்புறம் கிருமியை வந்து எவிட் பண்ணிட்டாங்க. எவிட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த காரில் ஏற போகிறதுக்கு முன்னாடி சாண்ட்ராவும் கெமி கெமி கூட லைட்டாக அழுதுட்டு விட்டுச்சு. எஃப்ஜே சொன்னான், அவர் தான் வார்த்தையை விட்டுருக்காரு, நீ வார்த்தையை விடலை, நீ வந்து உள்ளே இருப்ப அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே வந்து கன்சோல் பண்ணுறான். சாண்ட்ராலாம் கழுத்தி கதற ஆரம்பிச்சிருச்சுங்க. தப்பான டிசிஷன் எடுத்துட்டோமோ, வந்திருக்கோம் உள்ளே வந்து தப்பாக போச்சு ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி கதற ஆரம்பிச்சிருச்சு. Over scene, full and full cry, நானும் போகிறேன் ஏ அட்டு அட்டு அப்படிங்கிற மாதிரி கத்த ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் திரும்ப வந்துட்டான், உள்ளே காடி வருது. யாருன்னு பார்த்தா Prajean. The Prajean is back, I am back அப்படிங்கிற மாதிரி வந்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் கெம்மியை தூக்கிட்டாங்க. அழுது மயக்கம் பட்டுருச்சுங்க. அவர் சொல்கிறாரு, ஆமாம் அழுதா மயக்கம் பட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு Prajean. இதெல்லாம் கேவலமாக இல்லையாங்க. அப்புறம் ரம்யா மட்டும் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்துச்சு கெமி எவிக்ஷனுக்கு. அப்புறம் எஃப்ஜே வியானோ இவங்க திருந்த மாட்டாங்க, லவ் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க போய். சார் என் பார்வையே அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. நீ போனால் ஃபீல் பண்ணுவியா, நான் போனால் ஃபீல் பண்ணுவேனா அப்படிங்கிற மாதிரி அவங்க லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க உள்ளே உட்காந்து. எஃப்ஜேவும் வியானவும் கேவலம். கெமி வீடியோ பெருசாக ஒன்றும் இல்லைங்க, அது ஒன்றும் எவ்வளோ கலந்துக்கல பாருங்க. அதனால் அப்புறம் ஒன்று மட்டும் பண்ணார் விஜய் சேதுபதி, நான் நல்லா தான் விளாண்டிங்க நீங்கள், உனக்கு வந்து என்னோடய கிளாஸை தரேன் அப்படின்ட்டு அவர் போட்டு அந்த கண்ணாடியை கொடுத்துட்டாரு. நான் கா நான் வச்சுக்கலாமா சார்னு கேட்குது. நான் காசு போட்டு வாங்கினது மாதிரி நீ வச்சுக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே இவங்க கேட்குறாங்க, கமருதீன் அரோரா அவங்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, சார் ஒரு ஒருத்தவங்க எவிட் ஆகும்போது நல்ல பிராண்டடாக போட்டு வாங்க சார் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏய் நல்லா பேமெண்ட் வாங்கிட்டு தானடா போகிறீங்க, ஷோ விட்டு பேமெண்ட் வாங்கிட்டு தானே போகிறீங்க, இப்போ என்னோடய கிளாஸ் வேணுமா உங்களுக்கு? கேட்டிங்களே, உன் எல்லாரையும் அப்புறமா வந்து நான் சந்தித்து தனித்தனியாக கிஃப்ட்டு தர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. Prajean அண்ணா நீங்கள் வந்து கோவத்தை குறைச்சிங்க அண்ணா அப்படின்னு கெமி சொல்லுது. சரி நான் குறைச்சிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கெமி கிளம்பிருச்சு கண்ணாடி வாங்கிக்கிட்டு. அப்புறம் விஜய் சேதுபதியும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன்னு அவரும் கிளம்பிட்டார். அப்புறமா இவங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கமருதீனும் பார்வும் இன்றைக்கி உட்காந்துட்டாங்களே ஒன்றா. அரோராக்கு அது பிடிக்கல. சொல்லுது, பாரு கூட போய் பேசு கமரு, என் கூட வராத கமரு, எனக்கு காண குட்டி இருக்கான், ஆ நீ அவ கூட பேசுகிற, உன்னை நான் எப்படி நம்புறது, என் கூட பேசுகிற அப்புறம் அவ கூட பேசுகிற, எனக்கு ஒன்றுமே புரியலை, எனக்கு வேண்டாம்ப்பா பேசவே பயமாக இருக்குது உன் கூட அப்படிங்கிற மாதிரி அரோரா கடுப்பில் சொல்லிக்கிட்டு உன்கிட்ட வாயில் நல்லா வந்துட போகுது அப்படிங்கிற மாதிரி கடுப்பில் பேசுது. அப்புறம் பிரசை Prajean Sandra Divya இவங்க மூணு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உன்னை அட்வைஸ் பண்ணுதுங்க திவ்யா, வார்த்தையை விடுற மாதிரி இருந்தால் ஏன் இங்கே வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி Prajeanக்கு அட்வைஸ் பண்ணுது திவ்யா, ரிஜிஸ்டர் பண்ணுது. அது தப்பே பண்ணாத மாதிரி ஜஸ்டிஃபை பண்ணிக்கிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டு உட்காந்துருக்கு பாருங்களேன். உள்ளே உட்காந்துக்கிட்டு எவ்வளோ கேவலமாக இருங்க. திவ்யா திரும்பவும் பிரெயின் வாஷ் பண்ணுது. யாரை? சாண்ட்ரா பிரஜைனை ஏற்றி விடுதுங்க திரும்பவும். அதாவது என்னென்னா, தப்பு வாங்காததுக்கு அடி வாங்கணும், என்னமே இப்போ தப்பு பண்ணி அடி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கு. யாரை? பிரஜைனி சாண்ட்ராவையும். நீ குரூப்பாகவே விடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, குரூப்பாகவே ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி ஏற்றி விடுது திவ்யா இருக்கே. அப்பா சாமி, அது பண்ணாத தப்பு மாதிரியே. அதான் என்னென்னா, அது தப்பே பண்ணாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. நான் பண்ணது தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்குங்க. அதோடு இன்றைக்கி வந்து எபிசோட் முடிஞ்சிச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, எவிக்ஷனில் ஒன்று பிரச்சனை தூக்கியிருக்கணும், கெமியை தூக்கிட்டாங்க, அதுவே தப்பு. அப்புறம் இவங்க மூணு பேரில் திவ்யாவை மட்டும் போட்டு அடித்தது தப்பு. இந்த ரெண்டு வாரத்தில், இந்த வாரம் ரெண்டு நாளுமே போட்டு அடிச்சிட்டாங்க. சாண்ட்ராவை அப்படி தடையை கொடுத்துட்டாங்க. பிரஜைனுக்கு அடி தான் இருந்தாலுமே அவங்க ரெண்டு பேர்ட்டும் அப்புறமா வந்து கேட்குறாரு, நீங்கள் வந்து நல்லா இருக்கீங்களா, அந்த ஃப்ரெண்டு இருக்குல்ல, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஒய்ஃபுங்கிறதுனால நீங்கள் வந்து கோச்சிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாருங்க. இந்த ஆள் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி எபிசோடில் என்னென்னா, எஃப்ஜேவும் விக்ரமும் நல்ல அடி அடித்தாங்க சாண்ட்ராவுக்கும் பார்வுக்கும். அப்புறம் வந்து கெமி எவிக்டட். அந்த டாஸ்க்கு நல்லா இருந்துச்சு, டாஸ்க் வச்சு எவிக்ட் பண்ணது. அவ்வளோதாங்க இன்றைக்கி எபிசோடு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு மொக்க எபிசோடு தான் இருந்தாலும் ஓகே, பார்க்கலாம்.